தன்னுடைய கடமையாலும் தன்னுடைய கண்காணிப்பாலும் குடும்பத்தை அனுசரித்து போகக்கூடிய Kanni Raasi நேயர்களே, இந்த தடவை இந்த செப்டம்பர் மந்த் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்லாம் கொடுக்க போகுது அப்படின்னு பார்த்தா ஹபாடி அப்படி சொல்லலாம். அப்படி இருக்கு இந்த தடவை செப்டம்பர் மாதம். சூப்பரோ சூப்பர். நான் என்னெல்லாம் நினைச்சேனோ அதெல்லாம் நடக்குது, எதிர்பார்க்கவே இல்லை அதெல்லாம் நடந்துருச்சு அப்படின்ற மாதிரியான ஒரு, ஏன்னா விபரீத ராஜயோகத்தில் Sukran. அது என்னங்க விபரீத ராஜயோகம்? என்னத்த விபரீத ராஜயோகம்? ஒரு யோகமும் வரல, ஏதோ சொல்றீங்க அப்படின்னா Sukran Kanni யில் நீச்சம், எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அதுதான் Sukran வந்து நீச்சத்துல உட்காந்துருக்காரு, என்னத்த எனக்கு விபரீத ராஜயோகம்னு அப்படி அங்கிறது குரு பார்த்துட்டு இருக்காரு. ஒரு சுபர் ஒரு அசுபரை வந்து பார்க்கும்போது விபரீத ராஜயோகம் ஏற்படும். ஒரு நீச்சனை வந்து ஒரு உச்சன் பார்க்கும்போது என்ன ஆகும்னா விபரீத ராஜயோகம் கிடைக்கும். இப்போ குருவோட பார்வையால் உங்ககிட்ட இப்போ வந்திருக்கிற Sukran ஆல் ஒரு விபரீத ராஜயோகம் ஏற்பட்டு Kanni Raasi நேயர்கள் அல்டிமேட்டா இந்த தடவை இருக்க போறீங்க. எதிர்பார்த்ததோட 2 மடங்கு அதிகமான சந்தோஷம், எதிர்பார்த்ததோட 2 மடங்கு அதிகமான ஒரு நிம்மதி, எதிர்பார்த்ததோட 2 மடங்கு அதிகமான ஒரு பேர் புகழ், எதிர்பார்த்ததோட 2 மடங்கு அதிகமான ஒரு வெற்றி, இதெல்லாமே Kanni Raasi நேயர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் கிடைக்க போகுது. ஸோ பெண்கள் மட்டும்தான் கொஞ்சம் பெண்கள் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்கள், பேச்சில் கவனமாக இருங்கள். அதை தாண்டியும் உங்களுடைய 2ஆம் வீட்டு அதிபதி வேற எனக்கு தெரிஞ்சு 17ஆம் தேதிக்கு அப்புறம் டிரான்சிட் ஆகி ஆட்சி வாங்குறாரு. இதுக்கு மேலே என்ன வேணும் Kanni Raasi க்கு? Kanni Raasi அமோகமா இருக்க போகுது, ஒரு கவலையும் இல்லை. இது வரைக்கும் பட்ட கவலையெல்லாம் வந்து அப்படியே பிரபஞ்சத்துக்கு கேட்டுருச்சு. சரி சரி போதும் போதும் வச்சு செஞ்சதெல்லாம் இனிமேல் Kanni Raasi கொஞ்சம் விட்டுறலாம் அப்படின்ற மென்டாலிட்டிக்கு பிரபஞ்சம் வந்துருச்சு. இந்த தடவை Kanni Raasi கவலையப்பட வேண்டாம், சூப்பரா இருக்க போகுது Kanni Raasi நேயர்களுக்கு. விபரீத ராஜயோகத்துல இருக்கீங்க. அதே சமயம் கொஞ்சம் ஷேர் மார்க்கெட்ல கவனம், ஆன்லைன் ஷாப்பிங்ல கவனம். திடீர்னு வந்து அதை பண்ணுங்க இதை பண்ணுங்கன்னு ரொம்ப தெரிஞ்சவங்க தான் கடனை வாங்கிட்டு திரும்ப கொடுக்க மாட்டாங்க. அதனால கடன் கொடுத்தல் வாங்கலில் கவனம். கடன் அப்படின்றது மூணாவது இடம், கொடுத்தல் வாங்கலில் கவனமா இருக்கணும். உங்களை பத்தியான சுய தம்பட்டம், நான் ஏற்கனவே சிம்மத்துக்கு சொன்ன மாதிரி தான், சுய தம்பட்டம் அப்படின்றதுல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. சந்தோஷங்க, நிம்மதி, அவ்வளவுதான். Kanni Raasi வந்து பெருசாலாம் சொல்றதுக்கு இல்லை, நிம்மதியா இருங்க, நிம்மதியா இருக்க போறீங்க. செப்டம்பர் மாசம் பழைய மெமரியை ரீகால் பண்ண போறீங்க. அதை பண்ணி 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 நினைச்சு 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 உங்களுக்குள்ளேயே நீங்க வந்து சந்தோஷமா இருக்க போறீங்க. தேடுதலும் நினைத்தலும் தான் வாழ்க்கை இல்லையா? அப்போ ஏதோ ஒரு விஷயத்தை தேடிட்டே இருக்க போறீங்க, ஏதோ ஒரு விஷயத்த நினைச்சு அசை போட்டு அதன் மூலமா ஒரு ஆனந்தம் அப்படின்றது இந்த செப்டம்பர் மாசம் Kanni Raasi நேயர்களுக்கு கிடைக்க போகுது. சூப்பரா இருக்க போறீங்க. இல்லறம் இனிக்க போகுது. 2ஆம் இடத்தில் வந்து 2ஆம் வீட்டு அதிபதி ஆட்சி பெற்று அமர்தல் அப்படின்றது வாவ், அவ்வளவுதான், வேற சொல்றதுக்கே இல்லை. சந்தோஷம் இணைக்க போகுதுங்க. நிறைய பேர் லவ் ப்ரப்போஸ் பண்ண போறீங்க, நிறைய பேருக்கு இல்லறம் இணைக்க போகுது, தாம்பத்தியம் இணைக்க போகிறது, சந்தோஷமா இருப்போம். இது வரைக்கும் திரும்பியே பார்க்காத புருஷன் உங்களை திரும்பி பார்க்க போறாரு, இது வரைக்கும் திரும்பியே பார்க்காத மனைவி உங்களோட பல மணி நேரம் பேச போறாங்க. நிறைய நல்ல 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 விஷயங்கள் இருக்க. குழந்தைகளால் மிக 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 சந்தோஷத்தை அனுபவிக்க போகிறீர்கள். 5ஆம் இடம் தான் குழந்தை. அந்த இடத்துல வந்து 11ஆம் வீட்டு அதிபதி அங்கேயும் சனி. ஐயோ, குழந்தைகளால் மிகச்சிறந்த யோகத்தை அனுபவிக்க போறீங்க. Kanni Raasi நேயர்களுக்கு சொல்வதற்கான வார்த்தையே இல்லை, அவ்வளோ நல்ல பலன் தான். இது வரைக்கும் நீங்க எவ்வளோலாம் கஷ்டப்பட்டீங்களோ அதெல்லாம் விட்டுட்டு இந்த செப்டம்பர் மாதம் Kanni Raasiக்கு மிகச்சிறந்த நல்ல பலன் மட்டும்தான் கிடைக்க போகுது. கரெக்டாக 15 தேதி வரைக்கும். 15 தேதிக்கு அப்புறம் அப்படியே சூரியன் வந்து மெல்லமாக உங்ககிட்ட உட்காருவார். சூரியனால் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கர்வம் அது என்ன ஆகும்னா, இது வரைக்கும் கிடைச்ச இந்த விபரீத ராஜயோகத்தின் மூலமாக வரக்கூடிய கர்வம் அடுத்தவர்களை கொஞ்சம் சங்கடப்படுத்தும். அதனால என்கிட்ட அது இருக்கு, என்கிட்ட இது இருக்கு, நான் அப்படி நான் இப்படி யூஸ்வலாக நீங்கள் சொல்ல மாட்டீங்க, பயங்கரமான ஆள் தான் இருந்தாலும் இனிமே அது சொல்லாதீங்க. ஒரு அங்கீகாரம்ன்றது என்னங்க, ஒரு 10 பேர் பார்த்து நீ நல்லவன், நீ நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்றதுக்கு தானே உழைக்கிறோம். வாழ்றதே வாழ்க்கையே அதுக்கு தான். நம்மளை வந்து ஒரு கொண்டாடுறதுக்கு தான் வாழ்றோம். அப்போ 4 பேர் உங்களை கொண்டாடும் போது, 4 பேர் உங்களை பற்றி சொல்லும்போது அதன் மூலமா வந்து தலைக்கணம் ஏறிடுச்சு அப்படின்னா ரொம்ப கஷ்டம். இப்போ அந்த மாதிரி தலைகணத்துல கொண்டு போய் விடக்கூடிய நேரமாகத்தான் Kanni Raasi நேயர்களுக்கு இருக்கு. அதனால அதுல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கண்டிப்பாக கல்யாணம் ஆகாத Kanni Raasi நேயர்களுக்கெல்லாம் கல்யாணம் கூடி வருது. யார் யார் கல்யாணம் ஆகலை, யார் யார் மாப்பிள்ளை கிடைக்கல, மேட்ரிமோனில கொடுத்து இத்தனை நாள் ஆச்சுன்னு யாரெல்லாம் நினைச்சிட்டு இருக்கீங்களோ Kanni Raasi நேயர்கள் எல்லாத்துக்கும் கல்யாணம் கொட்டு மேளம் சத்தம் கேட்பதற்கான நேரம் கூடி வருது. இரண்டாம் வீட்டு அதிபதி இரண்டாம் வீட்டில் ஆட்சி பலம் பெற்று அதி உன்னத அற்புத பலன்ல இருக்காரு. சொல்லவே வேணாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கு. Kanni Raasiக்காரருக்கு பெருசா ஒன்றும் நெகட்டிவா சொல்றதுக்கு எதுவுமே இல்லை. ஒரே ஒரு விஷயம், உங்களுடைய கர்வம் அடுத்தவர்களை கொஞ்சம் காயப்படுத்தும். ஸோ நீங்க ரொம்ப பெருமைப்பட்டுட்டு உறவுகளை இல்லை நட்புகளை இழந்துடாம கொஞ்சம் அடக்கி வாசிச்சுக்கோங்க. அது மட்டும்தான் ஒரே ஒரு மைனஸா இருக்கு. மற்றபடி எல்லாமே ப்ளஸ். Kanni Raasi பத்தி எதுவுமே கவலை சொல்வதற்கான நேரமே இல்லை. 3ல Sevvai அப்படின்றக்கால கொஞ்சம் கரண்ட் சம்மந்தப்பட்ட விஷயம், லைட்டு வீட்டில் ஃபியூஸாக போகிறது, லைட்டை மாத்துறது, இல்லை புது டியூப் லைட் போடுறது, இந்த மாதிரி சிறு சிறு செலவு, வீட்டுக்குன்னு சிறு சிறு செலவு செய்யறதுக்கான நேரமாக இருக்கு. அதெல்லாம் நீங்கள் வந்து பண்ணிக்கோங்க. இதெல்லாம் தான் Kanni Raasi நேயர்களுக்கு இந்த தடவை என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த ஒரு மாதம் லைட் எரியாமல் போகும், லைட்டு ஃபியூஸ் போகும், இல்லை புதுசாக எலக்ட்ரிஷனை கூட்டு வந்து வயரை மாற்றுற மாதிரி நேரம் இருக்கும், நல்லா ஓடிட்டு இருந்த டிவி திடீர்னு நின்று போகும், அதுக்கு ஒரு செலவு, வாஷிங் மிஷின் நிற்கிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் ஐட்டத்துக்கு ஒரு சிறு செலவு வருவதற்கான நேரமாக இருக்குது. அதுவும் சொல்லவே வேணாம், குரு வேட பார்த்துட்டு இருக்காரு, கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் நான் 2 ரூபா நினச்சிட்டு போன இடத்துல 4 ரூபா செலவு வந்துச்சு அப்படின்ற மாதிரி எலக்ட்ரானிக் ஐட்டமுக்கு செலவு பண்ண வேண்டிய காலமாக இருக்கும். புது ஃபோன் வாங்குவதற்கான காலமாக இருக்கும். வீட்டு உபயோகப் பொருட்கள், இந்த சோஃபா வாங்குறது, கட்டில் வாங்குறது, மெத்தை வாங்குறது, இந்த மாதிரி வீடு வீடு சார்ந்து இதெல்லாம் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்த Kanni Raasi நேயர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் அதை வாங்குவதற்காக காலம் கூடி வருது. இது ஒரு பக்கம். இல்லை அப்படின்னா என்ன ஆகும் தெரியுமா, நான் இதை வாங்கணும்னு வச்சுட்டு இருந்தேன், அது வேற இடத்துல செலவாயிடுச்சு, அந்த செலவு அதை வாங்கணும் அப்படின்றதுக்காண்டி நான் சில விஷயத்த சேர்த்து வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சில சேமிப்பு உயரும். ஒன்னா சுய செலவு ஆகும், இல்லை சேமிப்பு உயரும், ரெண்டுல ஏதோ ஒன்று நடக்க போகுது Kanni Raasi நேயர்களுக்கு. அதனால இந்த தடவை Kanni Raasi நேயர்களை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக பணம் சேர்த்தல் இல்லை பணத்தை விரயம் செய்தல்ன்ற மாதிரி ரெண்டு விதமான பலன் பிற்பகுதியில் வரக்கூடிய 15 நாளுக்கு நடக்க போகுது. அமோகமா இருக்கும் Kanni Raasi, கவலையே பட வேண்டாம். உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதா இருக்கோ அதை போய் வழிபாடு பண்ணிக்கோங்க. சூப்பரா இருக்கு Kanni Raasi, எதுக்குமே நீங்க கவலைப்பட்டுக்க வேண்டாம். வீட்டு மக்களிடம் கேர்ஃபுல்லா இருங்க. தேவையில்லாத வாக்குவாதம், தேவையில்லாத பிரச்சனை, தேவையில்லாத சண்டை, தேவையில்லாத கருத்து வேறுபாடு இதெல்லாம் வரக்கூடிய நேரம். சூரியன் வந்துட்டாலே கொஞ்சம் அந்த டாமினேஷன் அப்படின்றது அதிகமாயிடும். Kanni Raasi நேயர்கள் வீட்டில் டாமினேட் பண்ணாமல் இருக்கிறதுக்கான நேரத்தை பார்த்துக்கோங்க. அது மட்டும்தான் ஒரு சின்ன மைனஸ்.
வீட்டில் வந்து நான் சொல்றதா கேட்கணும்னு புருஷன் சொல்றது, இல்லை புருஷன் சொல்றதா கேட்கணும்னு பொண்டாட்டி சொல்றது, இந்த மாதிரியான ஆளுமையை செலுத்தாம வீட்டில் வந்து இருந்தீங்க அப்படின்னா தேவையில்லாத அல்லல்கள்ல இருந்து தப்பிச்சுக்கலாம். Kanni Raasi நல்லா இருக்குங்க. பிள்ளைகள் மூலமாக ஒரு மிகச்சிறந்த ஒரு யோகம், வியாபாரம் ரீதியான ஒரு மிகச்சிறந்த யோகம். Kanni Raasi Kanni லக்னம் சொல்லவே வேணாம், நல்லா இருக்கு.